அரசியல் கட்சிகள் ரோட் ஷோ நடத்துவது தொடர்பாக வழிகாட்டு நெறிமுறைகளை வகுப்பது குறித்து நடத்தப்பட்ட அனைத்துக் கட்சி கூட்டத்தில் ரோட் ஷோ மற்றும் கூட்டம் நடத்தும் அரசியல் கட்சிகள் 5000 ரூபாய் முதல் 20 லட்சம் ரூபாய் வரை முன்வைப்பு தொகை செலுத்த வேண்டும் என்ற அரசின் முடிவை மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி போன்ற கட்சிகள் கடுமையாக எதிர்த்திருக்கிறார்கள். அதே நேரம் இனி அரசியல் கட்சிகளின் ரோட் ஷோக்களை தடை செய்ய வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள்.
இன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க நகராட்சித்துறை, நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு KN Nehru அவர்கள் தலைமையில் தலைமைச் செயலாளரும் அரசு அதிகாரிகளும் பங்கு கொண்ட நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் இடம்பெற்றிருக்கக்கூடிய கட்சிகளுடைய கூட்டம் நடைபெற்றது. கூட்ட நெரிசலை தடுப்பதற்காக, அதை மேலாண்மை செய்வதற்காக எத்தகைய நடைமுறைகளை பின்பற்றலாம் என்பதை பற்றியான ஒரு ஆலோசனை கூட்டம் இது. இந்த கூட்டத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக பங்கு கொண்டு நாங்கள் பல ஆலோசனைகளை எடுத்துரைத்தோம். ஜனநாயகத்தினுடைய அடிப்படை மக்கள் தங்களுடைய கருத்துக்களை, எதிர்ப்புகளை வெளிப்படுத்துவதற்கான கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் இவையெல்லாம் நடைபெற வேண்டும். ஆனால் இந்த கூட்டங்கள் நடைபெறும்போது 5000 பேர் பங்கு கொண்டால் அதற்கு ஒரு காப்புத்தொகை, 10,000 பேர் பங்கு கொண்டால் அதற்கு ஒரு காப்புத்தொகை என்று நிர்ணயிப்பது சரியல்ல. சென்னை உயர்நீதிமன்றம் அப்படியான ஒரு காப்புத்தொகையை அரசு வசூலிக்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட ஜனநாயகத்தினுடைய அடிப்படை உரிமையான கூட்டம் சேருதல் என்பதற்கு விரோதமாக அது அமைந்திருக்கின்றது. எனவே ஜனநாயக நெறிமுறை காப்பாற்றப்பட வேண்டும். இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் பல்வேறு அரசியல் கட்சிகளின் சார்பாக பொதுக்கூட்டங்கள், பேரணிகள் நடைபெற்றிருக்கின்றன. கரூரில் நடிகர் விஜய் அவர்களுடைய கட்சி நடத்திய கூட்டத்தில் நடைபெற்றது போன்ற எந்த ஒரு நிகழ்வும் தமிழ்நாட்டில் நடைபெறவில்லை. இந்த ஒரு சம்பவத்தை வைத்துக்கொண்டு ஜனநாயக ரீதியாக செயல்படக்கூடிய அனைத்து கட்சிகளுக்கும் காப்புத்தொகையை வசூலிக்க வேண்டும் என்று சொல்வது சரியல்ல. சென்னையில் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடத்தக்கூடிய இடங்கள் படிப்படியாக குறைந்து வருகிறது. முன்பு வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கான அனுமதி இருந்தது. அதே போல் சென்னை சேப்பாக்கத்தில் அரசு விருந்தினர் மாளிகைக்கு அருகில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கான ஏற்பாடு இருந்தது. இப்போது அதெல்லாம் மிகவும் குறைந்து விட்டது. அதே போல் பேரணி நடப்பது கூட மக்கள் நடமாட்டமே இல்லாத கூவம் நதிக்கரை ஓரம்தான் பேரணி செல்ல வேண்டும் என்ற வழிமுறையெல்லாம் இது ஒரு ஜனநாயக இடைவெளி, டெமோக்ராட்டிக் டெபிசிட்டை காட்டுகிறது. இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக வலியுறுத்தி இருக்கிறோம். ரோட் ஷோ முற்றிலுமாக தடை செய்யப்பட வேண்டும். அது ஒன்றும் தேவையில்லை. அதனால்தான் பல பிரச்சனைகள் வருகிறது. ரோட் ஷோவை தவிர பொதுக்கூட்டங்கள், பேரணிகள், ஆர்ப்பாட்டங்கள் இவை நடத்துவதற்கான அனுமதியை தாராளமாக அரசு வழங்க வேண்டும். காவல்துறைக்கு உரிய வழிகாட்டுதலை அது தொடர்பாக வழங்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக வலியுறுத்தினோம்.
இதில் இருப்பது 24 பக்கங்கள் இருக்கிறது. இது எதுவுமே ஏற்றுக்கொள்ள முடியாத கண்டிஷன்ஸ். ஒரு கூட்டம் நடத்தணும்னா 5000க்கு மேலே கூடுற 10,000 பேர், 50,000 பேர், 1 லட்சம் பேருக்கெல்லாம் 1 லட்சம், 2 லட்சம், 5 லட்சம், அதிகபட்சம் 20 லட்சம் வரைக்கும் டெபாசிட் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரோட் ஷோக்களை முழுவதுமாக தடை செய்ய வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக நான் கருத்தை எடுத்து வைத்திருக்கிறேன். பொதுவாக இந்த கூட்டம் ஒரு உயர்நீதிமன்ற ஒரு தீர்ப்பு சொல்லிவிட்டது என்பதற்காகவே அரசியல் கட்சியினுடைய ஜனநாயக உரிமைகளை பறிப்பது போன்ற வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு அரசு ஒரு மாதிரி வரவு அறிக்கையை தயார் செய்து இது குறித்து நீங்கள் 10ஆம் தேதிக்குள் உள்துறை செயலாளருடைய இமெயிலுக்கு அனுப்ப வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறார்கள். இதை தமிழக வாழ்வுரிமை கட்சி ஏற்று கொள்ளவில்லை. இதை முழுவதுமாக நாங்கள் மறுதளிக்கிறோம். குறிப்பாக கார்ப்பரேட் பெரு நிறுவனங்கள் நடக்கின்ற ஹாப்பி ஸ்ட்ரீட், பேக் வெட்டிங், சமூக கலாச்சார சீரழிவை ஏற்படுத்துகின்ற பிக் பாஸ் போன்ற நிகழ்ச்சிகளுக்கு தடை செய்வதை விட, அதை கண்காணிப்பதை விட, அதற்கான டேர்ம் ஆஃப் கண்டிஷன்ஸ் வகுத்து அதை சமூகத்தை சீர்படுத்துவதை விட, ECR கலாச்சாரத்தை ஒழிப்பதை விட, OMR மற்றும் பஃப் கலாச்சாரத்தை ஒழிப்பதற்கு வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிடாமல் தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் 100 ஆண்டு, 75 ஆண்டு, 50 ஆண்டு, 40 ஆண்டு என்று ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கும் பாரம்பரியம் உள்ள அரசியல் கட்சி தலைவர்களை அல்லது பிரதிநிதிகளை அழைத்து அவர்கள் ஜனநாயக ரீதியாக செயல்படுகின்ற போது இதையெல்லாம் நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அரசு இப்படி ஒரு வரவு அறிக்கை அளிப்பது ஏற்புடையதல்ல என்று நான் இதை எதிர்த்திருக்கிறேன். ஆதலால் பத்திரிகை ஊடக நண்பர்களின் சார்பாக நான் வேண்டுவது, மேன்மைமிகு உயர்நீதிமன்றங்கள், உச்சநீதிமன்றங்கள் ஏழை எளிய அப்பாவி பொதுமக்கள் 100 ஆண்டு, 75 ஆண்டு, 50 ஆண்டு குடியிருக்கிற வீடுகளை பொதுநல வழக்கு என்கிற பெயரில் இடித்து தரமட்டமாக்க உத்தரவிடுவதும், யாரோ ஒருவர் போட்ட பொதுநல வழக்குக்காக அல்லது ஏதோ ஒரு கட்சி பொதுக்கூட்டத்தில் கட்டுப்பாடற்று ஒழுங்கற்று ஒழுங்கினமாக நடந்து கொண்டார்கள் என்பதற்காக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய அரசியல் கட்சிகளுக்கு அனைத்துக்கும் கடிவாளம் போடுகின்ற வகையிலும் ஒவ்வொரு கூட்டத்திற்கும் லட்சக்கணக்கில் பணத்தை முன்தொகையாக செலுத்தினால் மட்டுமே கூட்டத்திற்கு அனுமதி என்றும் கண்டிப்பாக உத்தரவுகளை பிறப்பிக்கின்ற இந்த நடைமுறையை ஏற்புடையதல்ல. இதை கைவிட்டு ஏற்கனவே இருக்கிற ஜனநாயக நெறிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும், இலகுவாகவே இருக்க வேண்டும். அனுமதி கேட்கின்ற போது உடனடியாக அனுமதி அளிப்பதும், மறுக்கின்ற நடவடிக்கைகளை உடனடியாக அதிகாரப்பூர்வமாக மறுத்து அதற்கான காரணங்களை சம்பந்தப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகளை தெரிவிக்கின்ற முறைமையும் முறைப்படுத்த வேண்டும். சென்னை போன்ற நகரங்களில் பொதுவாக கூட்டம், பேரணி, ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவதற்கு அனுமதி இல்லை. மூன்றே இடங்களில் மக்கள் கூடாத வெறும் கூவம் கரையோரமாக கூவம் கரையினுடைய அந்த கழிவு நீரை பார்த்து நீங்கள் பேரணியாக ஊர்வலமாக செல்லுங்கள் என்று எந்த கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்தாலும் இப்படி அனுமதி அளிக்கிற இந்த முறையும் நாங்கள் எதிர்த்திருக்கிறோம். ஆக அந்த வகையில் இந்த கூட்டத்துடைய இந்த வரவு அறிக்கையை தமிழக வாழ்வுரிமை கட்சி முற்றுமுதலுமாக நிராகரிக்கிறது.